கல்லை சரண்குரு, மாணவர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர், செங்கல்பட்டு பகுதி.
செந்தமிழ் நாடு தன்னை பெற்ற தாய் என்று கும்பிடடி பாப்பா என்ற புரட்சி பாவலனின் வரிகளுக்கேற்ப மண்ணிற்கு முதல் வணக்கம். கெஞ்சுவதில்லை பிறர்பால் அவர் சிகின் கேட்டினருக்கும் அஞ்சுவதில்லை, எங்கள் மொழியையும் நாட்டையும் ஆளாமல் துஞ்சுவதில்லை, எனவே தமிழர் தோளிருந்தால் இவ்வுலகில் எவரும் மிஞ்சுவதில்லை எதிர் நின்றே. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு, எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தர் இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டேன், பொங்கு தமிழர்கோர் இன்னல் விதைத்தால் சங்காரம் நிசமன சங்கே முழங்கு என்ற புரட்சிய வரிகளுக்கேற்ப இங்கே கூடியிருக்கக்கூடிய அத்தனை தாய் தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். இந்த கொள்கை விளக்க பொதுக்கூட்டமானது தமிழ் மீட்சியே தமிழர் எழுச்சி. தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சி ஒரு கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் நடத்துகிறது, அதுவும் ஒரு தலைப்பை அடிப்படையாக வைத்து நடத்துகிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஏனென்றால் வேறு கட்சிகளுக்கு பேசுவதற்கு கொள்கை இல்லை. வருவான், ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கரகாட்டம் ஆர்கெஸ்ட்ரா போட்டு ஆடிட்டு எல்லாரும் ஆணு வாயை பொழுது பார்த்துட்டு கிளம்பி போயிடுவான். கொள்கையில ஒரு கருமாந்திரமும் இல்லை. ஆனால் எங்களுடைய கட்சி கூட்டமானது கொள்கை பிடிப்பான கட்சி, கொள்கை பிடிப்பான உறவுகள். தமிழ் மீட்சி என்பது அன்பிற்குரியவர்களே, தமிழ் பல்லாயிர கணக்கான ஆண்டுகளாக நிலைத்து நிற்கிறது. தமிழை எப்படி பார்த்தாலும் தமிழ் தன்னை தற்காத்துக் கொள்ளும். நம்முடைய ஒரே வேலை தமிழர்களை நல்வழிப்படுத்தணும், தமிழர்களுக்கு தன்மானமும் இனமானமும் சொல்லிக் கொடுக்கணும். இவர்களை நல்வழிப்படுத்தி தமிழ் படுத்தினாலே போதும், தமிழ் தானாக மீட்சி அடையும். வடதிசை இமயமும் தென் திசை குமரியும் ஒரு மொழி கொண்டு ஒரு சேர ஆண்ட சேரநாதன் என்று சிலப்பதிகாரம் குறிப்பெடுக்கிறது. அப்படி ஆண்ட இந்த தமிழினம் கடைசியில எங்க தமிழ்நாட்டுல தமிழ்ல குடமுழுக்கு பண்ணணும், சமஸ்கிருதத்துக்கு நிகரா அப்படின்னு நாம கேட்கிறோம். இப்படி கேட்கறது ரொம்ப கேவலமான ஒண்ணு. சேகர்பாபு, தமிழிலும் குடமுழுக்கு நடத்தப்படும். அது என்ன தமிழிலும்? தமிழில் தான் நடத்திருக்க வேண்டும். ஏதோ நம்மளோட போதா காலம் இவங்க கிட்ட வந்து மாட்டிக்கிட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் 1000 ஆண்டுகளுக்கு பிறகு தஞ்சையில் ராஜராஜன் கட்டிய பெண்ணுடையார் கோயிலில் தமிழில் குடமுழுக்கு நடத்தப்பட்டதை போல, கரூர் பசுபதீஸ்வரர் கோயிலில் தமிழில் குடமுழுக்கு நடத்தப்பட்டதை போல, மருதமலை முருகன் கோயிலில் தமிழில் குடமுழுக்கு நடத்தப்பட்டதை போல, நாளை நம்முடைய பாட்டன் முருகனுக்கு தமிழ் குடமுழுக்கு நடத்தப்படும். அந்த ஒரு நிலையை நாம் வர வச்சுட்டோம். காரணம் என்னன்னா வேற வழி இல்ல. ஏன்னா ஆரம்பத்துல இருந்தே தமிழ் தமிழ் என்று பேசுறாங்க, இப்போ அதற்கு மாறாக செயல்படுறாங்கன்னு நாம இங்க அம்பலப்படுத்திட்டோம். அதனால வேற வழி இல்லாத அவங்களாம் ஒப்புக்கிட்டாங்க. இல்ல இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ எல்லாரும் சகோதரர் அஜித் குமாருடைய இறப்பை பத்தி பேசுறோம். 4 நாட்களாக நவதுவாரங்களையும் மூடிக்கொண்டிருந்த அறிவாலய அடிமைகள் திடீர்னு நேற்று எல்லாரும் பதிவு போடுறான். என்னடா போடுறான்னு பார்த்தா அந்த பெண்ணுக்கு ஆதரவா, அதாவது அந்த பெண் வந்து பிஜேபி காரங்களாம், நேற்று தான் கண்டுபிடிக்கிறான். நாங்களாம் சும்மா இருக்கானுங்க, திடீர்னு போடுறான். இவங்க வந்து அண்ணாமலையோட கையை பிடிச்சிட்டு இருந்தாங்க, இப்பதான் தெரியுது ஏன் இந்த கொலை நடந்துச்சுன்னு. அது இருக்கட்டும், அந்த பெண் சொல்லிதானா தலைமைச் செயலகம் கேட்டது? அந்த பெண்ணுக்கு வக்காலத்து வாங்கிதானா அந்த மாவட்ட எஸ்பி சொன்னாரு? அந்த பெண்ணுக்கு வக்காலத்து வாங்கிதானா அந்த அமைச்சர் பெரிய கருப்பன் பேசினாரு? அந்த பெண்ணுக்கு வக்காலத்து வாங்கிதானா முதலமைச்சர்? ஆக அந்த வகையில நடந்தது நடந்து போச்சு. I am very sorry. இல்ல அவங்களுக்காக தான் பண்ணீங்களா? ஆர்டிஐல கேக்குறீங்க, இதுவரை இந்த 4 ஆண்டுகள்ல மட்டும் எத்தனை லாக்அப் டெத் நடந்திருக்குன்னு அவங்க சொல்றாங்க 24, அதற்கு மேலே நிறைய மறைக்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த 24 லாக்அப் டெத்ல சேப்பாக்கம் தொகுதியை சேர்ந்த அந்த மணிகண்டன் அவருக்கும் இந்த அஜித் குமாருக்கும் மட்டும்தான் கொலை வழக்கு பதியப்பட்டிருக்கு. காரணம் என்னன்னா அது மீடியாவால அதிகமா பேசப்படும் பொருளானது. மற்ற எல்லா வழக்கிலும் கொலை வழக்கு கூட பதியப்படவில்லை. ஜெயராஜ் பென்னிக்ஸ் வழக்கு அவங்க 2 பேரும் லாக்அப் டெத் ஆனதுக்கு அப்புறம் வாரத்துக்கு மூணுக்கும் குதிச்சாங்க. ஐயோ எப்பேற்பட்ட சட்டம் ஒழுங்கு, இதெல்லாம் பார்க்க முடியுமா அப்படின்னு குதிச்சாங்க. இப்ப என்னடான்னா இத்தனை மரணங்கள், சட்டம் ஒழுங்கு அப்படி சந்தி சிரிச்சு போயிருக்கு. உங்க எல்லாருக்கும் நினைவு இருக்கும், கள்ளக்குறிச்சியில தங்கை ஸ்ரீமதி வழக்கு, அதற்கு ஆதரவாக எத்தனையோ பேர் போராடி நிறைய சிறை சென்றாங்க. அதுல யாருக்கும் தெரியாத ஒரு சில விடயங்கள், அன்னைக்கு காவல்துறையினரால் சட்டத்திற்கு புறம்பாக எத்தனையோ பேர் அடித்து அடித்து தன்னுடைய கை கால்கள் எல்லாவற்றிலும் காயங்களோடு, தலையில், கண்ணில், முதுகில், கையில் எல்லா இடங்களிலும் காயத்தோடு எத்தனையோ இளைஞர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்கள். நான் உட்பட என்னுடைய கையில், தோள்பட்டை, முதுகு எல்லா இடத்திலும் காயம். இதுக்கு மேல கூடுவீங்களாடா, இதுக்கு மேல இளைஞர்கள் எல்லாம் மாணவர்கள் எல்லாம் போராட்டம் கீராட்டம்னு கூடுவீங்களாடான்னு சொல்லி சொல்லி அடிச்சான். எல்லாத்தையும் சொல்லி சொல்லி அடிச்சான். காரணம் என்ன தெரியுமா? சட்டம் ஒழுங்கு அந்த அளவுக்கு இருக்கு, அதை பத்தி யாரும் பேசல. நாங்க எல்லாம் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு முன்னாடி போய் நின்று, சரி காவல்துறையெல்லாம் இப்படி பண்ணிருச்சு, நீதியரசராவது ஏதாவது பண்ணுவாரு நாங்க போய் சொல்றோம். எல்லாரும் என்ன சொல்றோம், ஐயா எங்களுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, சட்டத்திற்கு புறம்பான கைது செய்து எல்லாரையும் அடிச்சு உழைச்சாங்க அப்படின்னு சொல்றோம். எங்களுடைய மருத்துவ பரிசோதனை கூட ஒருத்தர் விடாம எல்லாருக்கும் காயங்கள், ரத்த காயங்கள் உட்பட எல்லாத்தையும் குறிப்பெடுத்திருக்காங்க. அவர்கிட்ட சொன்னா நீதியரசர் போலீஸை பார்த்து இதுதான் நீங்க கைது செய்யற லட்சணமா அப்படின்னு கேட்டாரு. எங்க எல்லாருக்கும் கொஞ்சம் சந்தோஷம், பரவாயில்ல விட்டுருவாங்க போல இருக்கு அப்படின்னு கொஞ்சம் சந்தோஷமா இருந்தோம். அடுத்த ஒரு வார்த்தை, 15 நாட்கள் நீதிமன்ற காவல்ட்டாரு. ஏங்க நீதியே அப்படிதாங்க இருக்கு. காவல்துறைக்கு ஆதரவாகத்தான் நீதியரசர்களும் செயல்படுவார்கள். இது எழுதப்படாத விதி. இவை எல்லாவற்றையும் மாற்றணும். தமிழ் மீட்சிக்காக நாம என்ன வேணாலும் பண்ணலாம். அதற்கெல்லாம் முதலில் நாம் நம்ம அடுத்த தலைமுறையினருக்கு தமிழை நல்வழிப்படுத்தி விட்டு செல்லணும். நம்முடைய அடுத்த தலைமுறையினருக்கு தமிழ் வழியில படிக்க வைக்கணும். தமிழ்ல பட்டப்படிப்புகளை படிக்க சொல்லி நாம தான் கட்டாயப்படுத்தணும், வேற வழி இல்லை. நம்ம சங்க இலக்கியங்கள்ல எத்தனையோ பொருட்களை தூது சொல்றோம், தலைவனுக்கு தலைவி தூது சொல்ற மாதிரி எத்தனையோ பாடல்கள் ஏற்றி இருப்பாங்க. அதுல முக்கியமான ஒரு சில விடயங்கள், காற்று, மேகம், நீர், நெருப்பு எல்லாவற்றையும் தலைவி வந்து தலைவனுக்கு தூது அனுப்புவா. அதுல தமிழையும் தூது அனுப்புறாங்க. காரணம் என்னன்னா, தமிழை உயிருக்கு மேலாக நேசித்தவர்கள். தமிழை தூது அனுப்பி தலைவி சொல்றா, சேராதே நீங்க நல்லுணர்வோடு நிறவாத தமிழோடு தூது சொல்லி மீண்டும் வருவாயாக. என்ன சொல்றான்னா, நான் வந்து நீங்க எல்லாமே புரிஞ்சு இருக்கேன், என்னை சீக்கிரம் வந்து பார்க்கணும் சொல்லிட்டு தமிழ் தூது சொல்லிட்டு திரும்பி என்கிட்டே வந்துரு, ஏன்னா நீ இல்லாம நான் இருக்க முடியாது. அப்படி உயிருக்கும் மேலாக நேசித்தவர்கள் தமிழர்கள். தமிழை பிரித்துவிட்டு தமிழர்களை பார்க்க முடியாது. தமிழ்தான் தமிழர்கள், தமிழோடு தான் தமிழர்கள். எத்தனை ஆண்டுகளானாலும் தமிழ் தன்னை தற்காத்துக் கொள்ளும் தமிழர்கள் நாம் தான் நம்முடைய தலைமுறையினரை நல்வழிப்படுத்த வேண்டும். வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.